பத்மாவதி கல்யாணத்தை தடுக்காதே, பரமாச்சாரியா கட்டளை. ஏழை பண்டிதர் ஒருத்தர் மகா பெரியவாளோட பரம பக்தராக இருந்தார். அவருக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள், நான்கு பெண் குழந்தைகள். கோயில்களையும் வீடுகளையும் ஹோமங்கள் சுபகாரியங்களை நடத்தி வைக்கிற சாஸ்திரிகள் ஒருத்தர் கூட இவரும் உதவியாக போயிண்டு இருந்தார். அதில் கிடைக்கிற சொற்ப வருமானத்தில் அவர் குடும்பம் சிரம திசையில் நடந்துட்டு இருந்தது. எப்படியோ வாயை கட்டி வயித்தை கட்டி குடும்பம் நடத்தினவருக்கு மூத்த பொண்ணு கல்யாண வயசை அடைஞ்சதும் பொறுப்பு கலந்து உரிய வயசுல அவளுக்கு விவாகம் செஞ்சு வைக்கணும்னு அவரோட ஆத்துக்காரி சொல்லிகிட்டே இருந்தா. கைக்கும் வாய்க்குமே சரியா இருக்கு வருமானத்தை வச்சுண்டு என்ன செய்யறதுன்னு யோசிச்சவர் பரம்பரை சொத்தாக இருந்த கொஞ்சம் நிலத்தை விற்கலாம்னு தீர்மானிச்சார். ஆனா அந்த சொத்து அவர் அண்ணா பேரோட கூட்டா இருந்தது. வசதியான நிலையில் இருந்த அவர் இவாளை திரும்பி கூட பார்க்கறதில்லை. என்ன செய்யறதுன்னே புரியலை. மனசுல சுமையோட மகா பெரியவாளை தரிசிக்க போனார். தன்னோட கஷ்டம் தீர periyava ஏதாவது வழி சொல்வார்னு அவர் எதிர்பார்த்தார். ஆனா periyava வழக்கம் போல ஆசிர்வாதம் செஞ்சு கல்கண்டு பிரசாதம் கொடுத்து அனுப்ப ஒன்றும் புரியாம சோகத்தோடையே அகத்துக்கு வந்து சேர்ந்தார். ஆனா அதுக்கு அப்புறம் periyava நடத்தின திருவிளையாடல் தான் அதிசயம். அந்த ஏழை பக்தர் வந்துட்டு போன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பெரியவாளை தரிசிக்க உபன்யாசகர் ஒருத்தர் வந்தார். ரொம்ப பிரபலமானவர் அவர். வழக்கமா அவர் கூட சகஜமா பேசக்கூடிய periyava அன்னைக்கு அவரை கண்டுக்கவே இல்லை. இதனால அவர் உபன்யாசகர் தானாகவே periyava கிட்ட பேச ஆரம்பிச்சார். periyava, திருப்பதியில் பெருமாளுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இருக்கேன், அதான் உங்ககிட்ட உத்தரவு வாங்கிட்டு போக வந்தேன் அப்படின்னார். அவரை ஏற இறங்க ஒரு தரம் உற்று பார்த்தார் மகான். ஸ்ரீனிவாசனுக்கு விவாகம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்ற, ஆனா பத்மாவதி கல்யாணத்துக்கு குறுக்கே நிற்கிறியே, இது நியாயமா அப்படின்னார். அவ்வளவுதான். உபன்யாசகர் கண்ணுல இருந்து ஜலம் பெருகி வழிஞ்சது. உடல் பதறி நடுங்கிற்று. periyava மன்னிச்சுக்கோங்க, அந்தஸ்து கர்வத்துல உடன் பிறந்தவளையே கண்டுக்காம இருந்துட்டேன். தப்புதான். பத்மாவதி கல்யாணத்தை நானே ஏற்பாடு பண்ணி சிறப்பா நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு குரல் தழுதழுக்க சொல்லிவிட்டு periyava திருவடியில விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு புறப்பட்டார் அந்த உபன்யாசகர். இதுல என்ன திருவிளையாடல்னு தோணலாம். ஆனா அதுக்கு விடை அடுத்த வாரமே அந்த உபன்யாசகர் பரம ஏழையான பண்டிதரை கூட்டிண்டு ஸ்ரீமடத்துக்கு வந்தபோதுதான் எல்லோருக்குமே தெரிஞ்சது. ஆமாம், ஏழை பண்டிதரோட அண்ணாதான் அந்த உபன்யாசகர். தம்பியோட பொண்ணு கல்யாணத்துக்காக பரம்பரை சொத்தை விற்க முடியாதபடிக்கு தடை போட்டவர் அவர்தான். அதைத்தான் periyava தன் ஞான திருஷ்டியால உணர்ந்துண்டு பத்மாவதி கல்யாணத்துக்கு தடையா இருக்கியேன்னு கேட்டிருக்கார். அதுக்கப்புறம் தம்பி பொண்ணோட விவாகத்தை உபன்யாசகரே முன்னால நின்னு நடத்தி வச்சதையும் பெரியவாளோட காருண்யத்தை நினைச்சு ஏழை பண்டிதர் சிலிர்த்து போனதையும் சொல்லணுமா என்ன? ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.